பொங்கல் பண்டிகை மற்றும் சிறுவன் அருணின் கதை. ஒரு அழகான கிராமத்தில் அருண் என்ற சிறுவன் வாழ்ந்தான். பொங்கல் பண்டிகை அவனுக்கு மிகவும் பிடித்த பண்டிகை. இந்த பண்டிகை வரும் முன் கிராமம் முழுவதும் மகிழ்ச்சியான சூழல். மக்கள் தங்கள் வீடுகளை சுத்தம் செய்து, கோலங்களை வரைய, புதிதாக பயிர்களை அறுவடை செய்ய தயாராகிறார்கள். அருண் தனது தந்தையுடன் சேர்ந்து வயலுக்கு சென்றான். அங்கே அவன் அறுவடை செய்வதற்கான மகிழ்ச்சியையும் தானியங்களை எடுத்து வருவதின் முக்கியத்துவத்தையும் கண்டான். தந்தையே, நாம் இவ்வளவு கடினமாக உழைத்ததன் பலனாகவே இந்த தானியங்கள் கிடைத்துள்ளன. இதை நாம் எப்படி கொண்டாடப் போகிறோம் என்று ஆர்வமாகக் கேட்டான். அவனது தந்தை சிரித்துக்கொண்டு, அருண், பொங்கல் என்பது நன்றி தெரிவிக்கும் பண்டிகை. இயற்கைக்கு, மாடுகளுக்கு மற்றும் தெய்வங்களுக்கு நன்றி கூறும் விதமாக இந்த பண்டிகையை கொண்டாடுகிறோம் என்றார். அடுத்த நாள் அருண் தனது தாயாருடன் சேர்ந்து பொங்கல் சாப்பாட்டை தயாரிக்க உதவினான். அவன் களிமண் பானையில் வெல்லம், பால் மற்றும் அரிசியை சேர்த்து பொங்கல் சமைத்த போது தாயார் அவனுக்கு, இந்த பண்டிகை நமக்கு வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்த்துகிறது. நாம் பெற்ற நன்மைகளை நன்றி கூற வேண்டும் என்றார். பொங்கல் நாளன்று கிராம மக்கள் அனைவரும் ஒன்றாக கூடி மாடுகளை அலங்கரித்து அவற்றுக்கு விசேஷமாக உணவளித்தனர். அருண் தனது மாடை அலங்கரித்து, நீங்கள் இல்லாமல் நம் வாழ்க்கை சாத்தியமில்லை என்று மனதளவில் நன்றி கூறினான். அந்த மாலை கிராம மக்கள் அனைவரும் ஒன்றாகத் திரண்டு பொங்கலின் மகிழ்ச்சியையும் கிராமத்தின் ஒற்றுமையையும் கொண்டாடினர். அருண் அந்த நாளிலிருந்து இயற்கையின் முக்கியத்துவத்தையும் நன்றி சொல்லும் மனப்பான்மையையும் தனது வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றிக்கொண்டான். கதை நற்சிந்தனை. பொங்கல் பண்டிகை நமக்கு நன்றி கூறும் மனப்பான்மையை கற்றுத்தருகிறது. இயற்கை, மாடுகள் மற்றும் நாம் வாழ உதவும் அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி கூறுவதன் மூலம் வாழ்க்கையை வளமாக்கலாம்.